அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, முட்டாளை வெறுக்காதீர். முட்டாள் முட்டாள் என்று மனம் நோகப் பேசாதீர். முட்டாள் முட்டாள் என்று மனம் நோகப் பேசாதீர். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேச மாட்டார். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேச மாட்டார். உலகத்தை எப்போதும் உறுத்தும்படி கூறமாட்டார். உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசமாட்டார். உலகத்தை எப்போதும் உறுத்தும்படி கூறமாட்டார். கலகம் செய்ய மாட்டார் கலியுகத்தில் எப்போதும். அனைத்தையும் வெளிப்படையாய் அன்பாக பேசியவரை, அனைத்தையும் வெளிப்படையாய் அன்பாக பேசியவரை அடிமுட்டாள் இவன் என்று அனைவருமே கூறிடுவர். அனைத்தையும் வெளிப்படையாய் அன்பாக பேசியவரை அடிமுட்டாள் இவன் என்று அனைவருமே கூறிடுவர். அறிவின்றி இருந்தால்தான் அடிமுட்டாள் என்பதில்லை. அறிவின்றி இருந்தால்தான் அடிமுட்டாள் என்பதில்லை. அதிக அன்பு கொண்டாலும் அடிமுட்டாள் அவரேதான். அறிவின்றி இருந்தால்தான் அடிமுட்டாள் என்பதில்லை. அதிக அன்பு கொண்டாலும் அடிமுட்டாள் அவரேதான். பிறக்கும் போதே எவரும் முட்டாளாய் பிறப்பதில்லை. பிறக்கும் போதே எவரும் முட்டாளாய் பிறப்பதில்லை. சுற்றமும் சூழ்நிலையும் சுத்தமாக மாற்றிவிடும். சுற்றமும் சூழ்நிலையும் சுத்தமாக மாற்றிவிடும். மற்றுமுள்ள மாந்தர்களும் குற்றம் சொல்லி மாற்றிடுவர். மற்றுமுள்ள மாந்தர்களும் குற்றம் சொல்லி மாற்றிடுவர். இரக்க குணம் இருந்தாலும் இளக்காரமாய் பேசிடுவர். மற்றுமுள்ள மாந்தர்களும் குற்றம் சொல்லி மாற்றிடுவர். இரக்க குணம் இருந்தாலும் இளக்காரமாய் பேசிடுவர். பட்டம் பல பெற்று திட்டமிட்டு வாழ்பவரும், பட்டம் பல பெற்று திட்டமிட்டு வாழ்பவரும் முட்டாளாகிடுவர் முடியாமல் சில சமயம். பட்டம் பல பெற்று திட்டமிட்டு வாழ்பவரும் முட்டாளாகிடுவர் முடியாமல் சில சமயம். கெட்டிக்காரர் கூட கெடு நினைப்பு வந்துவிட்டால், கெட்டிக்காரர் கூட கெடு நினைப்பு வந்துவிட்டால் முட்டாள்தனமாக முடிவெடுத்து மாட்டிக்கொள்வார். கெட்டிக்காரர் கூட கெடு நினைப்பு வந்துவிட்டால் முட்டாள்தனமாக முடிவெடுத்து மாட்டிக்கொள்வார்.
முட்டாளும் ஒரு சமயம் புத்திசாலி ஆகிடுவர். முட்டாளும் ஒரு சமயம் புத்திசாலி ஆகிடுவர். புத்திசாலியும் கூட முட்டாளாயாகிடுவர். முட்டாளும் ஒரு சமயம் புத்திசாலி ஆகிடுவர். புத்திசாலியும் கூட முட்டாளாயாகிடுவர். முட்டாளாய் இருப்பவரை மட்டமாக நினைக்காதீர். முட்டாளாய் இருப்பவரை மட்டமாக நினைக்காதீர். மட்டமாக நினைத்து திட்டம் போட்டு ஒதுக்காதீர். முட்டாளாய் இருப்பவரை மட்டமாக நினைக்காதீர். மட்டமாக நினைத்து திட்டம் போட்டு ஒதுக்காதீர். முட்டாளாக இருந்தாலும் முடிவெடுத்து திருந்திவிட்டால், முட்டாளாக இருந்தாலும் முடிவெடுத்து திருந்திவிட்டால் முகமகிழ்ந்து வாழ்ந்திடலாம் மண்ணுலகில் எப்போதும். முட்டாளாக இருந்தாலும் முடிவெடுத்து திருந்திவிட்டால் முகமகிழ்ந்து வாழ்ந்திடலாம் மண்ணுலகில் எப்போதும். முட்டாள் என்ற பெயரும் முழுதுமாக மறைந்துவிடும். முட்டாள் என்ற பெயரும் முழுதுமாக மறைந்துவிடும். கட்டம் கட்டி பேசுவோரை காத தூரம் ஓடவிடும். முட்டாள் என்ற பெயரும் முழுதுமாக மறைந்துவிடும். கட்டம் கட்டி பேசுவோரை காத தூரம் ஓடவிடும். வணக்கம்.